ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு குட்டி கிராமத்தில் கண்ணப்பன்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஃப்ரெண்ட்ஸோட டீ குடிக்கிறதுக்கு போயிருந்தார். அவர்கிட்ட நிலம்லாம் இருக்கும். பயிரெல்லாம் போட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைப்பார். ஆனால் அவர் படுற கஷ்டத்துக்கு லாபமே இருக்கிறதில்ல. அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் அவர் நிலத்துல சும்மா நடந்து போயிட்டு வரலான்னு போயின்னு இருந்தார். அப்போ தூரத்தில் ஒரு புத்து மாதிரி ஒன்று தெரிஞ்சிச்சு. என்னடா புத்து இருக்கேன்னு கிட்ட போனார். அந்த புத்துக்கு வெளியே நாகப்பாம்பு ஒன்று இருந்துச்சு. இந்த நாகப்பாம்புக்கு நம்ம பூஜை பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இவ்வளோ கஷ்டமும் இவ்வளோ ஏழையாகவும் இருக்குமோன்னு நினச்சின்னு இருந்தார். இந்த நாகப்பாம்புக்கு ஒரு கிண்ணம் ஃபுல்லாக பால் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அந்த பாம்பும் அந்த பால் ஃபுல்லாக குடிச்சிட்டு அந்த கிண்ணத்தில் தங்க காசு ஒன்று கொடுத்துச்சு. கண்ணப்பனும் கொஞ்ச நேரம் கழித்து அந்த கிண்ணத்தை எடுத்துன்னு போகலான்னு வந்தார். வந்து பார்த்தா அந்த கிண்ணத்தில் ஒரு தங்க காசு இருந்துச்சு.
ரொம்ப நன்றி நாகமே, நீ செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். இனிமே நான் டெய்லி ஒரு நாள் கூட விடாம உனக்கு பூஜை பண்றேன்.
நன்றி சொல்லிட்டு அவர் வீட்டுக்கும் அந்த கிண்ணத்தை எடுத்துன்னு போயிட்டாரு. திடீர்னு அவர் வேலை விஷயமா வெளியூருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு.
இங்க பாரு கண்ணா, நான் வேலை விஷயமா வெளியூர் போறேன். என்னோட மொத்த பொறுப்பையும் உன்கிட்ட கொடுத்துட்டு போறேன். நம்ம நிலத்துல இருக்கிற பாம்புக்கு நீ தான் பூஜை பண்ணி பாலும் வைக்கணும். அந்த பாம்பு நமக்கு ஒரு தங்க காசு கொடுக்கும். அதை எடுத்துன்னு வந்து வீட்டுல வை, சரியா?
இவ்வளோதானா? நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
கண்ணப்பனும் அவங்க பையன் கண்ணனை நம்பி இந்த வேலையை கொடுத்துட்டு வெளியூருக்கு வேலை விஷயமா போயிட்டாரு. கண்ணனும் 2 நாள் ஒழுங்காக பாம்புக்கு பூஜை பண்ணி கிண்ணத்தில் பாலெல்லாம் வச்சான். பாம்பு கொடுத்த காயினும் எடுத்துன்னு போய் வீட்லேயும் வைப்பான். கண்ணனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பாம்பு ஒரு ஒரு காயினாக கொடுக்குதே, நம்ம எப்போ பெரிய ஆள் ஆகுறது? அந்த புத்துக்குள்ளே நிறைய காசு இருக்கும்ல, நம்ம பேசாமல் அந்த புத்தியை இடிச்சிடுவோமான்னு யோசிச்சுன்னு இருந்தான். அந்த புத்தை உடைச்சி உள்ளே நிறைய காசு இருக்கும், நம்ம எடுத்துப்போம் அதன்னு யோசித்தான். அதே மாதிரி அந்த புத்தையும் இடித்தான். எப்படியோ அந்த பாம்பு தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. உள்ளே பார்த்தா காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏமாந்து போயிட்டான். அவங்க அப்பாவும் வெளியூரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்தார். இன்னும் நடந்ததெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டான். அவங்க அப்பாவும் பதறி போய் அந்த புத்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்தாரு. அங்கே பாம்பு மட்டும் இருந்துச்சு.
என்னை மன்னிச்சிடு நாகமே, நான் வேணும்னே இப்படி பண்ணல. வேலை விஷயமா நான் ஊருக்கு போயிருந்தேன். பொறுப்பெல்லாம் என் பையன் கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தேன். அவன் பேராசைப்பட்டு இப்படி செஞ்சுட்டான்.
கண்ணப்பனும் கெஞ்சி மன்னிப்பு கேட்டதுனால பாம்பு இவரை மன்னிச்சிச்சு. ஆனால் பெரிய தண்டனையும் கொடுத்துச்சு. நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் உன் நிலத்திலே இருக்க, நீயும் டெய்லி எனக்கு பூஜை பண்ணணும், பால் எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். ஆனால் நான் உனக்கு தங்க காசு கொடுக்கவே மாட்டேன். இப்படி பாம்பு சொன்னது அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அழுந்துன்னு வீட்டுக்கு போயிட்டாரு. பேராசை பிடிச்சா இப்படி தான் நடக்கும். பேராசை பெரு நஷ்டம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாரல் ஸ்டோரிஸ் போடட்டா இல்லை காமெடி ஸ்டோரிஸ் போடட்டான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.